சார் வணக்கம் சார். என்னோட பேர் தாமஸ். என்னோட கம்பெனி பேர் Tomgo Agro Machine Private Limited, Dindigul. நாங்கள் பார்த்தீங்கன்னா மினி பேக்கோ தயார் பண்ணிக்கிருக்கோம், எக்ஸ்கவேட்டர் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம் கொடிசியாவில், கோவை கொடிசியாவில் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மட்டும் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் மற்ற எல்லா வேலையிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி செய்கிற மாதிரி எல்லா வேலையுமே ஈஸியாக பார்த்துக்க முடியும். இது கிணத்துல கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இறங்கி ஓட்டிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வயல் இருக்குது, பார்த்தீங்கன்னா வாழைகள் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துகளில் கூட போய் பார்த்தீங்கன்னா இதை வேலை பார்த்துக்க முடியும். ப்ளஸ் இப்போ மரக்கன்றுகளுக்கு குழி எடுக்கணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது ஆறு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழி எடுத்துக்க முடியும். இது மினிமம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் தான் இந்த மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் தான் டீசல் அடிக்கும். பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இருக்காது. யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கா யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். இது அப்படி தான். நீங்கள் யார் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லோடிங் பண்ணி லோ டிராக்டருக்கு லோடிங் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக பழக்கி விட்ருவோம் சார். அதே மாதிரி ஒரு டிராக்டருக்கு நீங்கள் லோடிங் பண்ணலாம், சின்ன மிஷினாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆறு நிமிஷத்தில் இது உங்களுக்கு லோடிங் போட்டுரும் ஒரு டிராக்டருக்கு. டோ பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இது டோபிள் மாடலாம் கொடுக்குறோம். இது மாதிரி மூவபிளாக மாடலாம் கொடுக்குறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடல் நாங்கள் வச்சுருக்கோம் சார். நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். மா ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கும். எங்களுக்கு இப்போ வேர்ல்டு லெவலில் இருக்க மிஷினை பார்த்து கம்பேர் பண்ணி நாங்கள் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ புதுசாக நாங்கள் பண்ணியிருக்க மிஷினு இதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஃபர் ப்ரைஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணி நாங்கள் தந்துருக்கோம் சார். சார் இது வந்து டாம்கோ அக்ரோ மிஷினில் பார்த்தீங்கன்னா டாம்கோ ரோவர் இந்த மாடல் பொறுத்தளவுக்கு இது மாடல் வந்து டிஆர் டுவெல்னு சொல்லிட்டு நாங்கள் பேர் வச்சிருக்கிறது. இந்த மாடல் பன்னெண்டு ஹெச்பி பவர் கொண்ட மிஷினு. இது பக்கெட்டு பார்த்தீங்கன்னா இது பத் பதினஞ்சு இன்ச் பக்கெட்டு, ரெகுலர் பக்கெட் நாங்கள் கொடுக்கறது. இது அஞ்சடி ஆழம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழி எடுத்துக்க முடியும். ஸ்கொயராக வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் பாக்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மலை மேடாக இருந்தாலும் சரிங்க, ஓரளவுக்கு டேப்பராக ஏறிடுங்க சார். மேக்ஸிமம் நல்லா லோடு எடுக்கக்கூடிய வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, அதனால இப்போ பவர் இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்லா நிறைய பவர் கொடுத்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சின்ன மிஷினாக செஞ்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கான இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக ஓடிட்டு வந்துடும். ரப்பர் பெல்ட் இருக்குதுங்க சார். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிமெண்ட் தர அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீடுகளுக்குள்ளே போய் ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜ் பண்ணிடாது. இதை இப்போ ஒரு வீடு அடி இடிக்க போறீங்க, அந்த பார்ட்டை மட்டும் இடிக்கணும்னா அந்த மாதிரி போகிறோம் சார். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிரேக்கர்லேருந்து நிறைய அட்டாச்மெண்ட், கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம இதில் அட்டாச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம் சார். இதே மாதிரி இந்த ஸ்பேர்ஸு நம்ம கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது எங்களை பொறுத்தளவுக்கு. எல்லாமே காமன் ஸ்பேர் அப்படிங்கிற ஒரு இதில் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி போல்ட்டு நட்டு பிஸ்டன் கிளாண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு உண்டான சீல் தான் இதுக்கு வரும், இதுக்கு உண்டான சீல் தான் இதுக்கு வரும். அப்படிங்கிறப்ப இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர்ஸ் பஞ்சாயத்தே வராது. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாச்சரியாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம். நாங்கள் ஸ்பேர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு செட் நாங்கள் கொடுத்துட்றோம். இது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தான் டீசல் அடிக்குது. ஆப்ரேட்டர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்களே ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு மூணே கால் மூ மூணே கால் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏஸ்லேயே நீங்கள் ஏற்றிட்டு போய்க்கலாம். எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணி எங்கே வேணாலும் ஓட்டிகிட்டு போய்க்கலாம். இது ட்ராவலிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் ரன் ஆகி போய்க்கூடிய வண்டி தான். நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி சுற்றுறது ஒரு ஆயிரம் தடவை நீங்கள் சுற்றினாலும் ஒன் சைடு சுற்றினாலும் ஒன்றும் ஆகாது. அது மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இதோட எக்ஸ்கவேட்டரோடது அப்படி தான், ஓகேங்களா. அதே மாதிரி இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு லோ பட்ஜெட்டுக்காக நம்ம தயார் பண்ணியிருக்கிறது. இங்கே கொடிசியாவிலே நாங்கள் வச்சுருக்கோம்.
இது இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு அடியிலேருந்து ஏழு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோடிங் கப் லோடிங் பார்த்தீங்கன்னா எட்டு அடி வரைக்கும் நம்ம லோடிங் பண்ணிக்கலாம். இது பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது, கரண்ட்ல போட்டு தரலாம் சார். கரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆலோ பிளாக் கம்பெனி, ஃபிளேயர்ஸ் கம்பெனி, இது மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இப்போ ஒரு ஆலோ பிளாக் கம்பெனிக்காரவங்க ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு ஹெச்பியில் நீங்கள் ஓட்டுறப்ப ஒரு நாள் முழுக்க அவங்க ஓட்டுறப்ப ஒரு நூறுரூவா செலவு தான் செலவாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க மிச்சம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆள் ஏழு ஆள் வேலைகளை பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிடும் அந்த வண்டி. அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு மூவாயிரம் ரூபா அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிச்சம் பண்ணலாம். ஒரு ஐம்பது ரூபா செலவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டலாம். அதே மாதிரி ஆப்ரேட் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்ரேட்டர்லாம் அங்கே வேலை செய்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அதை ஆப்ரேட் பண்ணிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதில் ரொம்ப ஹார்டான வேலை இருக்குது, அப்போ அதை எடுக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது வேணால் அதுக்காக சின்ன பக்கெட்டு கொடுத்துருக்கோம் சார். ஒரு டீத்தில் பக்கெட்டும் கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா அதில் பிரேக் பண்ணிவிட்டு நீங்கள் ரோட்டை ரோட்டை பிரேக் பண்ணி அதை எடுக்கணும்னு சொல்லிக்கும் போது அந்த அளவுக்கு கூட அட்டாச்மெண்ட் இருக்குதுங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா பிரேக்கர் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு டீத்து போட்டு நம்ம ஓட்டிக்கலாம் சார். உங்களுக்கு எதாவது வேறு டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four two one zero double six three six. நீங்கள் திண்டுக்கலுக்கு வந்தீங்கன்னா ஈஸியாக பார்க்கலாம் சார் மிஷினை. நீங்கள் அங்கேயே கம்பெனிலே ஓட்டி பார்க்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டெமோ ஏதாவது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.